Lion's Gate Portal 8888 என்கின்ற டிவைன் டே வரும் ஆகஸ்ட் 8ஆம் தேதி காலையில் 8 மணிலிருந்து 8:08க்குள்ளேயோ மாலை 8 மணிலிருந்து 8:08க்குள்ளேயோ நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தி அர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம். இந்த மந்திரத்தை 88 முறை ஜபம் செய்து உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, ஓப்பன் ஸ்கையை பார்த்து கையை ஏந்தி மனமாற வேண்டுங்க. அதற்கப்புறம் ஏதோ ஒரு உயிரினத்துக்கு உணவு போடுங்க. யார் ஒருவர் இந்த டிவைன் டேல டிவைன் டைம்ல செய்யறாங்களோ அவங்க வாழ்க்கையில அற்புதங்கள் ஏற்படும். அஷ்ட ஐஸ்வர்யங்கள், அஷ்ட லட்சுமிகள், அஷ்டத்துக்கு பாலர்கள் ஒட்டுக்கா வந்து வாழ்த்தக்கூடிய இந்த நேரத்தை பயன்படுத்திக்கங்க. யார் இதை செய்ய போறா? 8888ன்னு பதிவு செய்யுங்க. என்னை தனிப்பட்ட முறையில் சந்திங்க. உங்கள் வாழ்வில் பிரச்சனைக்கு தீர்வுகள் தருகிறேன்.